வணக்கத்திற்குரிய பெரியோர்களை, வழிபாட்டிற்குரிய தாய்மார்களை, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல தீர்ப்பை வழங்கவிருக்கின்ற வாக்காள நீதிபதிகளை,
இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல் ஆசி பெற்ற வேட்பாளரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளரும் தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் பேராதரவு பெற்ற தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி கழக வெற்றி வேட்பாளர் திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களின் பணிவான வணக்கங்கள்.
வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தேர்தல் வாக்குச்சாவடிக்கு செல்லும் முன்பு உங்கள் கவனத்திற்கு, உங்கள் சிந்தனைக்கு சிலவற்றை தெரிவிக்க விரும்புகின்றோம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்னும் தாரக மந்திரத்தோடு தமிழகத்தில் மக்களாட்சி நடத்தி மறைந்த மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழியில் தமிழக மக்களுக்கு நான்கரை ஆண்டுகள் பொற்கால ஆட்சி தந்த புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் செயல்படுத்திய நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தந்து இந்தியாவில் மருத்துவத்துறையில் முதன்மையான மாநிலமாக தமிழ்நாட்டை தலைநிமிரச் செய்த அரசு மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் அரசு.
வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கு.
வெற்றி பெறச் செய்திடுவீர் உங்கள் வீட்டு பிள்ளை, மண்ணின் மைந்தன், நம்ம ஊரு வேட்பாளர் திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
நமது சின்னம் இரட்டை இலை, எம்ஜிஆரின் சின்னம் இரட்டை இலை.
ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பாட புத்தகம், சீருடை, காலணி உள்ளிட்ட பதினான்கு வகை கல்வி உபகரணங்கள் தந்தது
மாண்புமிகு அம்மா அவர்களின் அரசு. இரட்டை இலை சின்னம் விலையில்லா மடிக்கணினி தந்தது மாண்புமிகு அம்மா அவர்களின் அரசு. இரட்டை இலை சின்னம்.
அரசு பள்ளி மாணவ மாணவியரின் மருத்துவ கனவை நினைவாக்க அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் இட ஒதுக்கீடு தந்து அரசு பள்ளி மாணவர்களை டாக்டர் ஆக்கியது நமது எடப்பாடியார் அரசு.
இரட்டை இலை சின்னம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கே.
வெற்றி பெறச் செய்திடுவீர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
நமது சின்னம் இரட்டை இலை.
எம்ஜிஆரின் சின்னம் இரட்டை இலை.
திருமண நிதி உதவியும் தாலிக்கு தங்கத்தையும் தந்த அம்மாவின் திட்டத்தை நிறுத்திய அம்மாவின் திட்டத்தை நிறுத்திய விடியா திமுகவிற்கா உங்கள் மகத்தான வாக்கு?
சிந்திப்பீர், வாக்களிப்பீர், இரட்டை இலை சின்னத்திற்கு வெற்றி பெறச் செய்திடுவீர். தங்க தாரகை அம்மாவின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
நெல், வாழை, பனை மற்றும் தென்னை என அனைத்து விவசாயிகளின் வாழ்வாதாரம் உயர்ந்திட விவசாயிகள் பயன்பெறும் பயிர் காப்பீட்டுத் தொகை பாரபட்சம் இன்றி அனைத்து விவசாயிகளுக்கும் கிடைத்திட
வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கு. நமது சின்னம் இரட்டை இலை. தமிழ் விவசாயி எடப்பாடியாரின் சின்னம் இரட்டை இலை. வெற்றி பெறச் செய்திடுவீர். உங்கள் வீட்டு பிள்ளை மண்ணின் மைந்தன் எடப்பாடியாரின் ஆசி பெற்ற திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
இஸ்லாமியர்கள் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளவும், கிறிஸ்தவர்கள் ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ளவும் யாத்ரீகர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி மானியத்தை உயர்த்தி வழங்கிட வாக்களிப்பீர். அம்மாவின் ஆசி பெற்ற வெற்றியின் சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு.
நமது தூத்துக்குடி மாவட்டம் மீனவர்கள் நிறைந்த மாவட்டம். மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தென் பிராந்தியத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த கடற்படை வீரர்கள் உள்ளடங்கிய கடற்படை பாதுகாப்பை வலுப்படுத்த நடவடிக்கை எடுத்திட மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்த்து சலுகைகள் கிடைத்திட வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கு.
நமது சின்னம் இரட்டை இலை. மீனவ நண்பன் எம்ஜிஆரின் சின்னம் இரட்டை இலை. வெற்றி பெறச் செய்திடுவீர் மண்ணின் மைந்தன் திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வீட்டிற்கும் மானியமாக வழங்கப்படும் ரூபாய் இரண்டு புள்ளி எழுபது லட்சத்தை ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கிட நடவடிக்கை எடுத்திடவும், ஏழை எளிய நடுத்தர மக்கள் வீடு கட்டும் செலவுகளை கட்டுக்குள் கொண்டு வர செங்கலுக்கான ஜி எஸ் டி விற்பனை வரியை ரத்து செய்யவும், செங்கல் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு செங்கல் சூளையை காத்திடவும் நடவடிக்கை எடுத்திட
வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கே. வெற்றி பெறச் செய்திடுவீர் உங்கள் வெற்றி வேட்பாளர் திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
தூத்துக்குடி மக்களவை தொகுதியின் வளர்ச்சியை உறுதி செய்ய தரை வழி, ரயில் வழி, வான்வழி, நீர்வழி என அனைத்து வகையான போக்குவரத்து வசதி மதுரை தூத்துக்குடி தொழில் வழித்தட சாலையில் தொழிற்பேட்டைகள் அமைத்திட,
தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையத்தில் சரக்கு போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்திட
கோவையில் இருந்து பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல், மதுரை வழியாக தூத்துக்குடிக்கு புதிய ரயிலும் சென்னைக்கு கூடுதல் ரயிலும் இயக்கிட
தூத்துக்குடி துறைமுகத்தில் ஹப் போர்ட் ஏற்படுத்தி சரக்குகளை அனுப்புவதற்கு துறைமுக நகரம் தூத்துக்குடியில் பொருளாதாரத்தை மேம்படுத்திட வர்த்தக மையம், தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைத்து தூத்துக்குடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக்க புதிய கனரக தொழிற்சாலைகளை அமைத்திட
வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கு. நமது சின்னம் இரட்டை இலை, புரட்சி தமிழரின் சின்னம் இரட்டை இலை. வெற்றி பெறச் செய்திடுவீர் தூத்துக்குடி மக்களின் அன்பை பெற்ற நம்ம ஊர் வேட்பாளர் ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் நூறு நாள் வேலையை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்திடவும், தின ஊதியத்தை நானூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்த்திடவும், ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடும் வகையில் இந்த திட்டம் கிராமப்புறங்களில் இருப்பது போல் பேரூராட்சிகளிலும் விரிவுபடுத்திட
வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கு. வெற்றியின் சின்னம் இரட்டை இலை, அம்மாவின் சின்னம் இரட்டை இலை. வெற்றி பெறச் செய்திடுவீர் விவசாய குடும்பத்தை சார்ந்த சாமானிய வேட்பாளர் ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண சலுகையை மீண்டும் செயல்படுத்திட ஆதரிப்பீர், வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கே.
வெற்றி பெறச் செய்திடுவீர் தூத்துக்குடி மாவட்ட மக்களின் ஆசையை பெற்ற திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டான கபடியை சர்வதேச அளவிற்கு எடுத்துச் சென்று ஒலிம்பிக்கில் சேர்க்க
தமிழரின் பாரம்பரிய ரேக்லா ரேஸ் பந்தயத்தை தேசிய பாரம்பரிய பந்தய போட்டியாக நடத்திட நாடாளுமன்றத்தில் உங்களின் குரலாய் பேசப்படும் வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
வெற்றி பெறச் செய்திடுவீர் இளம் வேட்பாளர் உங்களில் ஒருவர், உங்களுக்கான ஒருவர் திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
தமிழ் விஞ்ஞானிகளின் எண்ணிக்கையை உயர்த்திட, மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை மிக அருகாமையில் வழங்கிட தென் மாவட்டங்களை மையமாக கொண்டு ஐஐடி இந்திய தொழில்நுட்ப மையம், ஐஐஎம் இந்திய மேலாண்மை நிறுவனத்தை நிறுவிட
வெற்றியின் சின்னம் இரட்டை இலை, அம்மாவின் சின்னம் இரட்டை இலை, மாணவர்களின் விடிவெள்ளி எடப்பாடியாரின் சின்னம் இரட்டை இலை. உங்கள் உரிமைகளை மீட்டெடுக்க வெற்றி பெறச் செய்திடுவீர் திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
தமிழ்நாட்டின் ஆட்சி மொழியாம் தமிழ் இருக்கும் நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக இடம்பெறச் செய்திட நீதிபதி நியமனத்தில் ஆங்கிலம் ஒரு தடையாக இருப்பதை மாற்றிட வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கு.
உயிர் காக்கும் அனைத்து வகையான மருந்துகளின் விற்பனையில் ஜிஎஸ்டியில் இருந்து விலக்கு அளித்திடவும், உயிர் ஆதாரமான அரிசிக்கு விதிக்கப்பட்ட ஐந்து சதவிகித ஜிஎஸ்டி வரியை திரும்ப பெற வலியுறுத்திடவும் வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கே.
சிறு மற்றும் குறுந்தொழில் முனைவோரின் தொழில் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு ஜிஎஸ்டியில் சலுகை வழங்கிட நடவடிக்கை எடுத்திட.
இயற்கை பேரிடரில் சிறு மற்றும் குறுந்தொழில் நிறுவனங்கள் சேதாரத்திற்கு உள்ளாகும் போது அவர்களின் கடன் தொகைக்கு கால அவகாசமும் வட்டித் தொகையை தள்ளுபடி செய்யவும் வலியுறுத்திட
ஆதரிப்பீர் இரட்டை இலை சின்னம். சிறு மற்றும் குறுந்தொழில் முனைவோரின் வருமான வரியை இருபத்தி ஐந்து சதவிகிதத்தில் இருந்து பதினைந்து மற்றும் பத்து சதவிகிதமாக குறைத்திட ஆதரிப்பீர் இரட்டை இலை சின்னம்.
சிறு மற்றும் குறு நடுத்தர தொழில்களுக்கும் மீன், கோழி, இறால் வளர்ப்பு பண்ணை ஆகியவற்றுக்கு மின்சார கட்டணத்தில் ஐம்பது சதவிகிதம் மானியம் வழங்கிட நடவடிக்கை எடுத்திட வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கே.
வெற்றியின் சின்னம் இரட்டை இலை, புரட்சி தலைவர்களின் சின்னம் இரட்டை இலை, நமது எடப்பாடியாரின் சின்னம்
இரட்டை இலை.
வெற்றி பெற செய்திடுவீர் உங்கள் வீட்டு பிள்ளை, மண்ணின் மைந்தன், நம்ம ஊர் வேட்பாளர் திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
போதையை ஒழிப்போம், மாணவர்களை காப்போம். போதையை ஒழிப்போம், இளைஞர்களை காப்போம். போதை கடத்தலை ஒழிப்போம், தமிழகத்தை காப்போம்.
தமிழகத்தை போதை பொருள் கடத்தலின் கூடாரமாக மாற்றிய குடும்பத்திற்கா உங்கள் ஓட்டு? சிந்திப்பீர், வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கு. வெற்றி பெறச் செய்திடுவீர் மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆசி பெற்ற நமது வெற்றி வேட்பாளர் திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களை.
வாழ வைப்போம் தமிழர்களை, வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு. நமது சின்னம் இரட்டை இலை. நமது வெற்றி வேட்பாளர் திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்கள்.
கேப்டன் விஜயகாந்த், திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை சின்னம். புதிய தமிழகம் கட்சி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை.
அகில இந்திய forward bloc P V Kathiravan அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை சின்னம். எஸ்டிபிஐ கட்சியின் ஆதரவும் சிறுபான்மை மக்களின் ஆதரவும் பெற்ற சின்னம் இரட்டை இலை சின்னம்.
பெருந்தலைவர் மக்கள் கட்சி என் ஆர் தனபாலன் அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை.
இந்திய குடியரசுக் கட்சி சேகு தமிழரசன் அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை.
தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை. இந்திய தேசிய லீக் கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை சின்னம்.
தமிழ்நாடு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை. மக்களின் சின்னம் இரட்டை இலை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகளின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்கள். அன்னாருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை.
நமது தலைமை தமிழகத்தில் அம்மா வழியில் பொற்கால ஆட்சி தந்த.